ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் வந்து ஆஃபீஸ்லேருந்து வராமல் இருக்கிறாங்க. அப்போ மதுமிதா வந்து கௌதமை காணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாசலே நின்று தேடிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா கௌதம் வந்து ஆஃபீஸ்லேருந்து வராங்க. வந்ததுமே என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களை தான் ஆளை காணலையே, அதான் உங்களுக்காக நான் காத்துட்ருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கௌதம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கௌதம் கையில் வந்து அவங்க ஆஃபீஸில் இருந்து கொண்டுட்டு வந்து அந்த பேக் இருக்குது. அதை மதுமிதா வந்து தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கௌதம் வந்து வேண்டாங்க நான் கொண்டுட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்லைங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அந்த பேக்கை வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கௌதம் வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா கிட்ட கேட்கும்போது ஆமாங்க எல்லாமே ரெடியாக தான் இருக்குது அப்படிங்கவும் சரி நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கௌதம் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக உட்காரும் போது அப்போ மதுமிதா வந்து சாப்பாடெல்லாம் அவங்க பக்கத்தில் உட்காந்து பரிமாறிட்டு இருக்கிறாங்க. கௌதமும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசித்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கௌதம் சொல்கிறாங்க, மது சொல்ல போனாக்கி நான் இப்போ தான் வந்து ரொம்பவே நிறைய சாப்பிட்றேன்னு எனக்கு தோணுது. ஏற்கனவே நான் நல்லா தான் சாப்பிடுவேன், ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய சாப்பிட்றேன் போல் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்றேன்னு கூட எனக்கு தோணுது அப்படிங்கவும் இதை பார்த்துட்டு மதுமிதா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்தோம்னா அவங்க அபிஷேக்கும் அவங்க அம்மா சகுந்தலாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து கௌதம் வந்து சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போகும்போது அப்போ வந்து கேட்குதாங்க, மதுமிதா நீ சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க சாப்பிடல அப்படிங்கிறாங்க. என்ன மது சொல்றீங்க, இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்லைங்க நீங்கள் வரல உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன மது நீங்கள் பசிச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட வேண்டியது தானே, எதுக்காக எனக்காக வந்து காத்துட்டு இருக்கிறீங்க? சொல்ல போனாக்கி நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர முன்ன பின்ன லேட் ஆகும், எனக்காக எதுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்ருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கவும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லவும் சரி நான் நீங்கள் உட்காருங்க நானே உங்களுக்கு பரிமாறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க கையை கழுவிட்டு வராங்க. வந்துட்டு அவங்க மதுமிதா உட்கார சொல்றாங்க. அப்போ மதுமிதா சொல்றாங்க, இல்லைங்க நீங்க போங்க நானே சாப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, எனக்காக நீங்க இவ்வளவு நேரம் சாப்பிடாம காத்துட்டு இருந்தீங்களா, நான் வந்து கொஞ்ச நேரம் உங்க பக்கத்துல உட்காந்துட்டு நானே என் கையால பரிமாறினா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், அதனால நீங்க உட்காருங்க அப்படிங்கவும் மதுமிதா வந்து எவ்வளவு வேண்டான்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து கௌதம் வந்து அதெல்லாம் முடியாது, நீங்க உட்காரணும், நான் என் கையாலே நான் பரிமாற போறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப மதுமிதாவும் சந்தோஷப்பட்டுட்டு அவங்க உட்காருந்தாங்க. இதை ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு சகுந்தலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சகுந்தலா வந்து அபிஷேக்கிட்ட சொல்றாங்க, இங்க என்னதான் நடக்குதுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது, இது என்னது, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க, சொல்ல போனாக்கி கௌதம் ஆளே மாறிட்டான் போலுக்கு, அவன் நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை, போற போக்க பார்த்தாக்கி நம்ம எல்லாத்தையும் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்ப அபிஷேக் சொல்றாங்க, பாருமா வேடிக்கையை பாரு, கொஞ்சம் பொறுத்துறாங்க என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப கௌதம் வந்து மதுமிதா உட்கார வச்சு அவங்க வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்ப மதுமிதா சொல்றாங்க, எவ்வளோ வேண்டான்னு சொல்றாங்க, ஆனாலும் வந்து கௌதம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கையாலேயே மதுமிதாவுக்கு சாப்பாடெல்லாம் அவங்க பரிமாறிட்டு நீங்க சாப்பிடுங்க அப்படிங்கவும் மதுமிதா வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துக்கிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தோம்னா கௌதம் உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு அவங்க சாப்பிடக்கூடிய அழகை வந்து அவங்க பார்த்து ரசிச்சுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு சகுந்தலா வந்து ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. சொல்ல போனாக்கி கௌதமோட நடவடிக்கை ரொம்பவே மாறி போச்சுது. அவன் என்னன்னா அன்னைக்கு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து சொத்தை எழுதி கொடுக்கறதுக்காக இருக்கிறான். இப்போ என்னன்னா வந்து இந்த மாதிரிக்கு அவனுடைய மனசுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா மதுமிதா வந்து இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறா. இது போற போக்கே சரியில்லை. இது மட்டும் வந்து கரெக்டாக நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியா வந்து மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும். சொல்ல போனாக்க இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா நடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க. இப்போ என்னன்னா உண்மையிலேயே வந்து கௌதமோட மனசுல மதுமிதா வந்துருவா போலுக்கு, இப்படிலாம் நடக்கக்கூடாது, இப்போ என்ன பண்ணலான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சவுந்தரா வந்து ரொம்பவே கோப கோபத்தோடையும் குழப்பத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிஷேக் வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன அபிஷேக் நீ பார்த்துட்டு இருக்கிற, எனக்கு எவ்வளோ பதட்டமா இருக்கு தெரியுமா, இது நடக்கக்கூடாது, இவன் மட்டும் அடுத்தது வந்து ஆபீஸுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறமா அவ்வளோதான், நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும், இப்போ என்ன பண்ணலான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ அபிஷேக் சொல்றாங்க, ஆமாம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தாக்கி கொஞ்சம் கூட சரியில்லை, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நம்மளும் எவ்வளோ பிளான் போடுறோம், ஆனா எதுவுமே நடக்காம போயிருது. இந்த மதுமிதாவுக்கு இன்னைக்கு சாப்பாடு பரிமாற அளவுக்கு அவன் வந்து கௌதம் வந்துட்டான். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியே மாறிட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரு அப்படிங்கவும் இங்க பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே சரி கௌதம் நீங்க போங்க படுக்க போங்க, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படிங்கும்போது பரவாயில்ல உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா கௌதமும் மதுமிதா வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு தான் அந்த கதையை வந்து கொண்டுட்டு போனால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக சகுந்தலா வந்து கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை அவங்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரிக்கு கௌதம் மனசுல வந்து மதுமிதா கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூடி சீக்கிரமாக வந்து அவங்க கணவன் மனைவியை ஒன்று சேர்ந்து அவங்க வாழ்ந்ததுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கதையை அடுத்ததாக என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.